கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம். சங்கீதங்களின் புஸ்தகம் 34:10. சிங்கக்குட்டிகள் தாட்சி அடைந்த பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று தாவீது சொல்லுகிறார். கர்த்தரை தேடுதலை குறித்து. கர்த்தரை தேடுதல் என்றால் இந்த இடத்துல எதை மையமாக வைத்து அவர் சொல்லுகிறார் என்றால் வார்த்தையை மையமாக வைத்து தான். ஆம், ஆண்டவருடைய வார்த்தையை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையுமே குறைபடாது என்று. சத்தியத்தையும் அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆண்டவருடைய வார்த்தை குறித்து நிறைய சொல்லிட்டு போனோம். அது ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று. அப்போது ஆவியாய் ஜீவனாய் இருக்கிற அந்த வார்த்தையை அனுதினமும் தேட தேட தான் நம்முடைய வாழ்க்கையில் எந்த குறையுமே இல்லாத ஒரு வாழ்வை வாழ முடியும். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தையில் மட்டும்தான் எல்லா விதமான முழுமையும், எல்லா விதமான பரிபூரணமும், எல்லா விதமான ஆவிக்குரிய பூமிக்குரிய சகல விதமான ஆசீர்வாதங்களும் உள்ளடக்கின ஒன்று என்றால் ஆண்டவருடைய வார்த்தை தான். அப்போ வார்த்தை தான் தேவனாக இருக்கிறார், தேவன்தான் வார்த்தையாக இருக்கிறார். அந்த தேவாதி தேவன்தான் ஒட்டுமொத்த உலகத்தையுமே வார்த்தையினால தான் படைத்தார். ஆகவே அந்த வார்த்தைக்கு ஜீவன் இருக்கிறபடினாலே நாம் அனுதினமும் தெய்வ சமூகத்தில் கர்த்தருடைய சத்தத்தை கேட்க, கர்த்தருடைய வார்த்தையை தேடுவதில், கர்த்தருடைய வார்த்தையினுடைய வெளிப்பாட்டில் வாழ்வதில் நாம் இன்னும் ஒரு விசை அர்ப்பணிக்கலாம். நம்முடைய வாழ்வினுடைய வெற்றியின் ரகசியமே கர்த்தருடைய வார்த்தைக்குள் அடங்கியிருக்கிறது. அதனால தான் அடுத்த வசனம் 11வது வசனத்தில் தாவீது சொல்கிறார், பிள்ளைகளே வந்து எனக்கு செவி கொடுங்கள் என்று, கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன். அடுத்த வார்த்தை என்ன சொல்றது? செவி கொடுங்கள் என்று. அப்போது எதுக்கு செவி கொடுக்க முடியும்? வார்த்தைக்கு தானே நாம் செவி எடுக்க முடியும். ஆகவே ஆண்டவர் சொல்லுகிற அந்த வார்த்தைக்கு நாம் செவி சாய்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில் முழுமையான ஒரு வெற்றியை, உயர்வை, மேன்மையை அடைவதற்கு ஒரே ஒரு நல்ல வழி ஆண்டவருடைய வார்த்தை தான். அந்த வார்த்தையை அனுதினமும் தியானிப்போம், காத்திருப்போம். ஜெபத்தில் ஆண்டவர் நம்மோடு பேசுவார். வேதத்தோடு உட்கார்ந்து அமர்ந்திருப்போம். அந்த வேதம் வழியாக ஆண்டவர் பேசுவார். இப்படி நம்முடைய வாழ்வில் எல்லா விதமான காரியங்களுக்கும் ஒரே ஒரு பதில் ஆண்டவருடைய வார்த்தைக்குள் அடங்கியிருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, நாம் புரிந்து கொள்வோம், நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய அநேக கேள்விகளுக்கெல்லாம் யாரிடத்துக்கு போனால் பதில் கிடைக்கும் என்று நாம் யோசிப்பதை விட, கர்த்தருடைய வேதத்துக்குள்ளே, அவருடைய வார்த்தைக்குள்ளேயே என் கேள்விக்குண்டான பதில் இருக்கிறது என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்போம். நம்முடைய வாழ்க்கையில் முழுமையான வெற்றியை பெற்றுக்கொள்வோம். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளையில் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை தேடுகிற எங்களுக்கு ஒரு நன்மையுமே குறைபடாது. ஆமாண்டவரே, எல்லா விதமான நன்மைகளும் அடங்கின ஒன்றுதான் உம்முடைய வார்த்தை என்று இன்றைக்கு எங்களோடு பேசியிருக்கிறீர். எங்கள் வாழ்விலே எங்கள் மனுஷீகமான மூளை அறிவுகளுக்கு எட்டாத ஒன்றையெல்லாம் உம்முடைய வார்த்தையின் மூலமாக எளிதாக அந்த பதிலை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே அப்படிப்பட்ட வார்த்தையின் வெளிச்சத்தில் வெளிப்பாட்டில் வாழ எங்களை ஒப்புக் கொடுக்குறோம்ப்பா. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் யாவருக்கும் இன்னும் அதிக அதிகமாக ஆண்டவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், தேடணும், இன்னும் அந்த வார்த்தையினுடைய வெளிச்சத்தில் வாழணுங்கிறதான வைராக்கியம் எங்களுக்குள்ள அதிகமாவதாக. ஆண்டவரே, வார்த்தை பசி எங்களுக்குள்ள உண்டாவதாக. எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.